திருவெளிச்சைக்கு வாருங்கள், அங்கு ஞானச்சேரி சன்னதியை பாருங்கள். திருவெளிச்சைக்கு வாருங்கள், மகான் ஞானச்சேரி சன்னதியை பாருங்கள். திருவெளிச்சைக்கு வாருங்கள், அங்கு சதாசிவ பிரம்மேந்திரரை பாருங்கள். திருவெளிச்சைக்கு வாருங்கள், மகான் சதாசிவ பிரம்மேந்திரரை பாருங்கள். அவர் பசுபதீஸ்வரர் கோவில், சுந்தர வரதன் கோவில் கட்டியிருப்பதை பாருங்கள். அவர் பசுபதீஸ்வரர் கோவில், சுந்தர வரதன் கோவில் கட்டியிருப்பதை பாருங்கள். ஞானச்சேரி சன்னதிக்கு வாருங்கள், அவர் சூட்சமாய் அருள் பாலிப்பதை பாருங்கள். ஞானச்சேரி சன்னதிக்கு வாருங்கள், அவர் சூட்சமாய் அருள் பாலிப்பதை பாருங்கள். ஞானச்சேரி சன்னதிக்கு வாருங்கள், ஞானி யோகத்தில் உறங்குவதை காணுங்கள். ஞானச்சேரி சன்னதிக்கு வாருங்கள், ஞானி யோகத்தில் உறங்குவதை காணுங்கள். பிரம்மேந்திர பிரம்மேந்திர சதாசிவ பிரம்மேந்திர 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 சதாசிவ பிரம்மேந்திர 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 சதாசிவ பிரம்மேந்திர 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 சதாசிவ பிரம்மேந்திர பிரம்மேந்திரா.